இப்போ நம்ம ஷாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 4 அடி காட்டுன்னு சொல்லுவாங்க. 4 ஃபீட் காட்டு, ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி இது காட்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 12.5 வரும். இது வந்து மகாகனி வித் MDF design. இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் காட்டு, 3 அடி வரும். 3 அடி அகலம் வரும், நீளம் 6.25 வரும். இதுவும் மகாகனி வித் MDF design. இதுல வந்து உங்களுக்கு இது மட்டும் கிடையாது, இன்னும் 4 கலர் வேரியேஷன் வரும்.
இது எவ்வளோ சார் ப்ரைஸ்?
இது வந்து உங்களுக்கு 9.5 வரும், 9,500 ரூபாய் வரும்.
9,500 ரூபாய். Okay okay sir.
உங்களுக்கு 4 அடி காட்டு வந்து 12,500 ரூபாய் வரும். ரோலிங் சேர் ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay
எங்கள்கிட்ட வந்துட்டு high back, medium back, full foam, visitor chair.
okay okay
இப்போ மாடல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெல்ஃபயர், மார்வெல், மெஸ், ஜாஸ். இது மட்டும் இல்லை, இன்னும் நம்மள்ட்ட நிறைய மாடல்ஸ் இருக்கு.
தான் சார்.
12,000 தான் வரும் இது.
Okay okay.
இது வந்து நார்மல் சோஃபாவோட உங்களுக்கு ஹெட் ரெஸ்டோட வரும்.
ஓ, 12,000 sir.
இது உங்களுக்கு 12,000 தான் வரும். இது பேசிக் sofa, 5 seater வரும்.
Okay okay ஓகே.
ரெஸ்கின் வித் கிளாத் வரும் உங்களுக்கு. இது 5 சீட்டருமே இப்போ வந்து நாங்கள் ஆஃபர் பிரைஸில் கொடுத்துருக்கோம். 19,000 தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
19,000 சார்?
19,000 19,000 தான்.
19,000 தானா சார்? எத்தனை பீஸு சார்?
ஒரு 3 சீட்டர் வரும், 2 சிங்கிள் வரும்.
ஓ, இது மூணுமே இல்லை சார்.
5 சீட்டராக வரும், மூணுமே வரும்.
ஓ, வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போ எங்க வந்திருக்கிறோம்னா பெரம்பலூர்ல இருக்கக்கூடிய நால் ரோட்டு கிட்ட சாரா ஃபர்னிச்சர் ஃபேக்டரி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். ஏன்னா இவங்க ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரோலிங் சேரு, சோஃபா, அதுக்கப்புறம் உட்டில் செய்யக்கூடிய ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே கம்மி பிரைஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாம பார்க்கக்கூடிய இந்த குழந்தை படம்லாம் பார்த்துங்க உட்டன் பீரோல. அந்த மாதிரி நம்ம எந்த புகைப்படத்தை நம்ம புகைப்படத்தை கொடுத்தா கூட இந்த பீரோல கொடுக்குறாங்க. யாருக்காச்சும் கிஃப்ட் கொடுக்கறதா இருந்தாலும் கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை போட்டோ கூட அதுல பிரிண்ட் பண்ணி தராங்க. ஏன்னா சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல தராங்க. நம்ம பெரம்பலூர்லயே வந்து இவ்வளவு கம்மி பிரைஸ்ல யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க சொந்த தயாரிப்புங்க. நம்ம சேனலுக்கு இப்பதான் முத முதல்ல வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இவங்க சொந்தமா மரம் வாங்கி அதுல தாங்க வந்து ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களே பாருங்க எவ்வளவு பர்ஃபெக்டா வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்ட்டு. உண்மையாகவே நீங்க சுத்து வட்டாரத்துல இருக்கிறவங்க நம்ம ஷாரா ஃபர்னிச்சர் ஷாப்பை விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆஃபரும் அவங்க அடிக்கடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்கள்ட்ட இலவம் பஞ்சு மேட்டர்ஸ் எல்லாம் நம்ம வாங்குற கட்டிலுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க, தொடர்ச்சியா பாருங்க. வாங்க சார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நம்ம சாரா ஃபர்னிச்சர்ல என்னென்ன கலெக்ஷன்லாம் இருக்குது சார்?
இப்போ நம்ம சாரா ஃபர்னிச்சர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து சோஃபா ஓன் மேனுஃபேக்சரிங், ரோலிங் சேர்லாம் ஓன் மேனுஃபேக்சரிங்.
ஓகே.
இப்போ வார்ட்ரோப் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்குற பிரிண்ட்டை ஃபோட்டோவை நாங்கள் பிரிண்ட் பண்ணி கொடுப்போம்.
ஓ ஓகே.
அதுலேயுமே உங்களுக்கு பண்ணி தருவோம். இப்போ நீங்கள் கிஃப்ட் பண்ணுற மாதிரியோ இல்லை யாருக்காவது பேபிஸ் ஃபோட்டோ நீங்கள் வச்சு கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எந்த ஃபோட்டோ கொடுக்குறீங்களோ அதை நாங்கள் பிரிண்ட் பண்ணி கொடுப்போம்.
எதில் சார்? சோஃபா இல்லைங்களா?
வார்ட்ரோப்பில் பீரோ, நம்ம உடன் பீரோன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் பிரிண்ட் நாங்கள் பண்ணி தருவோம்.
ஆமாம். ஓகே,
நீங்கள் கேட்குற கொடுக்குற பிரிண்ட்டை நாங்கள் உங்களுக்கு பண்ணி தருவோம். ஃபோட்டோஸ் பார்க்கலாம் சார்.
சரிங்க சார். ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாமா சார்? சார்
ஆறுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெக்ரான்னா பியூ ஃபோம்னு சொல்லுவாங்க, அந்த ஃபேப்ரிக்கில் வர்றது உங்களுக்கு.
ஓகே ஓகே.
இப்போ இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ரெஸ்கின்ல வரும் உங்களுக்கு. இது ரெஸ்கின்ல பியூ ஃபோம் ரெஸ்கின் மாடலு.
ஓ, ரெஸ்கினா சார்?
இது வந்து 14.5 தான் வரும், 14,500 ரூபாய் தான் வரும்.
இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸு? 14,500 ரூபா. ஓகே
இது பார்த்தீங்க அப்படின்னா ரெக்ரான்ல நார்மல் சோஃபா தான் இது.
ஓகே.
இது வந்து 2 in 1 colour வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 கலர் வரும். இதுவுமே ஸ்டார்டிங் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 12,000 தான் வரும்.
ஓ, 6 கலரா சார்?
இது 12,000 தான் வரும் இது.
12,000 தான் சார். Okay okay.
இது வந்து நார்மல் சோஃபாவோட உங்களுக்கு ஹெட் ரெஸ்டோட வரும்.
ஓ, 12,000 sir.
இது உங்களுக்கு 12,000 தான் வரும். இது பேசிக் Sofa 12,000 ரூபாய் வரும்.
Okay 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 sir.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெக்ரான்லேயே ரெக்ரான் பில்லோ டைப்பில் வரும் இது.
ஓகே.
இன்டீரியரில் வந்து pocket spring with soft foam போட்டிருப்போம்.
ஓகே.
இது மாடலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மில்லினியம் மாடல்னு சொல்லுவாங்க.
Millennium model.
Millennium model சொல்லுவாங்க. வித் ஹெட்ரெஸ்டோட வரும். பேக்கில் வந்து ஃபைபர் பில்லோவோட வரும்.
ஓகே.
பில்லோ வந்து ரெக்கரண்ட் ஃபைபர்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸு?
இது வந்து உங்களுக்கு 19,000 வரும்.
ஓ, 19,000 சார்?
19,000 வரும்.
ஓகே.
இப்போ அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நார்மல் ஃபோம் போட்டது, கீழே பாக்கெட் ஸ்ப்ரிங் வரும்.
ஓகே.
பேக்கில் சேம் ஃபைபர் பில்லோ வரும்.
ம்.
இது வந்து உங்களுக்கு 6 கலரில் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,000 ரூபாய் வரும்.
18,000 சார்? ஓகே.
18,000 ரூபாய் வரும்.
6 colour sir.
6 colour வரும் உங்களுக்கு இதில்.
ஓ, இங்கே பாருங்கள் மக்களே.
இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பியூவில் வந்துட்டு நார்மல் ரெக்ரான் சோஃபான்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இது வந்து வெறும் குஷன் மட்டும்தான் வரும்.
ம்.
ரெக்ரான்லேயே உங்களுக்கு ஃபைபர் போட்டது.
ஓகே.
இது வித் ஹெட்ரெஸ்டோட வரும். அது உங்களுக்கு நல்லா ப்ராடாகவும் இருக்கும். இதோட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22,000 வரும்.
22,000. Okay okay sir. Collection sir.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 சீட்டர் வரும்.
ஓகே.
ரெஸ்கின் வித் கிளாத் வரும் உங்களுக்கு.
ஓகே.
இது 5 சீட்டருமே இப்போ வந்து நாங்கள் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். 19,000 தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
19,000 சார்? 19,000 தானா சார்?
19,000 கொடுத்துருக்கோம். 19,000 தான் வரும்.
எத்தனை பீஸு சார்?
ஒரு 3 சீட்டர் வரும், 2 சிங்கிள் வரும். 5 சீட்டராக வரும், மூணுமே வரும்.
ஓ, இது மூணுமே இல்லை சார்? ஓ.
இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா பட்டர்ஃப்ளை மாடல்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இது வந்து ரெஸ்கின் போட்டிருக்கிறது மேலே.
ஓகே.
இது உங்களுக்கு நல்ல லைஃபும் வரும், நல்லா ப்ராடாகவும் இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 28,000 வரும்.
ஓகே.
இது 28,000 வரும்.
28ஆ சார்? ஓ, பாருங்கள். அடுத்த கலெக்ஷன் சார்.
இது எங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா குஷன் ஃபேப்ரிக் மட்டும் கிடையாது. நாங்கள் உட்டன்லேயும் வந்து sofas and rolling chair, rocking சேர்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay. ஓகே.
இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 சீட்டர் வரும்.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு ராயல் மாடல்னு சொல்லுவாங்க.
ஓ,
இதோட 5 சீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் உங்களுக்கு 40,000 தான் வரும். இது 40,000 தான் வரும்.
40,000 சார்? Okay okay.
இது ஃபோமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோல்டட் ஃபோம்னு சொல்லுவாங்க.
ஓ, 5 வருஷம் வாரண்டி இருக்குது சார்.
இதுலேயுமே உங்களுக்கு 5 இயர்ஸ் வாரண்டி உண்டு. 5 வருஷம் வாரண்டி. இது ஃபேப்ரிக் வந்து உங்களுக்கு ரிமூவல் டைப் தான். ஜிப்பு கொடுத்துருவோம், ஜிப் லாக்கோட கொடுத்துருவோம்.
ஓகே.
உங்களுக்கு ஃபேப்ரிக் வேணும்னாலும் வேறு ஃபேப்ரிக் மாற்றிக்கலாம்.
Okay sir. Okay sir.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தந்த மாடல்னு சொல்லுவாங்க.
அந்த மாடல். ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று கடசல் பண்ணி நம்ம பண்ணுறது.
ஓ,
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கொம்பு மாதிரி இருக்கும் உங்களுக்கு அந்த ஹேண்டில் யானை தந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம் சார், யானை தந்த மாதிரி இருக்குது.
இந்த இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடசல் பண்ணி தான் வரும்.
ஓ,
உங்களுக்கு இதுலேயும் இந்த 5 சீட்டர் வரும். இதில் உங்களுக்கு வேறு கலர்ஸ் வேணாலும் வேறு கலர்ஸ் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகே.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 45 வரும்.
45 சார்.
இதுலேயுமே வந்து உங்களுக்கு நெகோசியபிள் தான், இது ஃபிக்ஸ்டு கிடையாது.
45,000.
இதுலேயும் கம்மி பண்ணி தருவோம்.
ஓகே ஓகே okay sir.
இது பார்த்தீங்க அப்படின்னா டீக்கில் வந்துட்டு உங்களுக்கு 5 சீட்டர் வரும்.
டீக்லையா சார்?
இது தேக்கு தான், ஃபுல்லுமே தேக்கு தான். அதுவும் ஃபுல்லுமே தேக்கு தான்.
ஓ, ஓகே.
இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா மோல்டட் ஃபோமில் வரும்.
ஓ,
இது உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 30,000 வரும்.
30,000.
30,000 வரும். அது 30,000 தான் வரும்.
ஓ, 30,000 தான் சார்.
5 சீட்டர் வரும்.
Okay okay sir.
3+1+1 வரும். 5 சீட்டர் வரும்.
Okay sir.
அப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 சீட்டர் மட்டும் வேணும்னாலும் 3 சீட்டர் மட்டும் எடுத்துக்கலாம்.
ஓ, தனியாக 3 சீட்ரு. ஓகே.
18,000 ரூபாய் வரும். இது மட்டும் 18,000 வரும்.
18,000 சார்? ஓ, பாருங்கள் மக்களே.
இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தவுட் குஷன் மாடல் சொல்லுவாங்க.
ஓகே.
இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 15,000 ரூபாய் வரும்.
15,000 சார்?
15,000 வந்து ஃபுல்லு தேக்கு தான் உங்களுக்கு.
ஓ, வித்தவுட் குஷன் இல்லை சார்?
வித்தவுட் குஷன் இது.
Okay okay sir.
இப்போ உடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 சீட்டர் 5 சீட்டர் அந்த மாதிரி இல்லை, நாங்கள் கார்னரும் தரோம்.
ஓகே.
இந்த கார்னருமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஃபுல் தேக்கு வித் குஷனு.
ஓகே. ஓ
இந்த டிசைனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு யூனிக்கான டிசைனாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 42,000 வரும்.
ஓ, சூப்பராக இருக்குது சார். 42,000 சார்?
42,000 வரும். இதுவும் பிக்சர் கிடையாது, இதுலேயும் உங்களுக்கு நெகோசியபிள் இருக்குது.
ஓகே ஓகே சார். ஓ, அப்படியா?
இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா குஷன்லேயே வந்து கிராண்ட் கார்னர்னு சொல்லுவாங்க.
கிராண்டு கார்னரா சார்?
கிராண்ட் கார்னர்னு சொல்லுவாங்க.
ஓ,
உங்களுக்கு சோஃபாவே பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக இருக்கும், ப்ராடாக இருக்கும் உங்களுக்கு.
இந்த இது. ஓகே.
இப்போ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 32,000 தான் வரும். 32,000 ரூபாய் தான் வரும்.
32,000 மட்டும்தான் இல்லை சார்?
இப்போ அது அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது மில்லினியம் மாடல்னு சொல்லுவாங்க.
Millionaire model sir.
Millennium மாடலில் உங்களுக்கு corner sofa with pocket spring with soft foam போட்டிருப்பாங்க.
Corner sofa. ஓகே.
இன்டீரியரில் வந்து உங்களுக்கு பாக்கெட் ஸ்ப்ரிங் வரும், மேலே உங்களுக்கு சாஃப்ட் ஃபோம் வரும்.
ஓ, இது எவ்வளோ சார்?
இது ஒரு எக்ரான். இது வந்து உங்களுக்கு 33,000 வரும். உங்களுக்கு 33,000 33,000 ரூபாய் வரும்.
33,000. ஓகே, 33,000. Okay okay sir.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ளாட் திவான்னு சொல்லுவாங்க.
ஃப்ளாட்டு திவானா சார்?
ஆமாம், இது ஃப்ளாட் திவான்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே ஓகே.
இதில் உங்களுக்கு ரெண்டு கலர் வரும். இதில் வேறு கலர் உங்களுக்கு வேணும்னாலும் வேறு கலர் போட்டு தருவோம்.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸு?
இது 12,000 வரும் உங்களுக்கு ஸ்டார்டிங்.
ஒரு பீஸு இப்போ 12,000.
ஒரு பீஸ் 12,000 வரும்.
Okay okay sir. Sir அடுத்த கலெக்ஷன் சார்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல் ஷேப் சோஃபான்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு திவான் கான்செப்ட் வரும்.
ஓ, எல் ஷேப்பு.
இது உங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஆள் இதில் ஸ்லிப் கூட பண்ணிக்கலாம்.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்டில் கொடுத்துருப்பாங்க.
ஓ ஓ, சூப்பர் சார்.
இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டீரியரில் ஸ்ப்ரிங் வரும், மேலே சாஃப்ட் ஃபோம் வரும்.
ஆ ஓகே.
இது ஒரு திவான் கான்செப்ட்டில் வரும்.
எவ்வளோ சார்?
இது வந்து உங்களுக்கு 49 வரும்.
49 வருமா சார்?
அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது, அதுலேயும் நெகோசியபிள் இருக்குது.
Okay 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 sir. அடுத்த கலெக்ஷன் சார்.
இப்போ எங்கள்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ரோலிங் சேரும் ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay
எங்கள்கிட்ட வந்துட்டு high back, medium back, full foam, visitor chair.
okay okay.
இப்போ மாடல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெல்ஃபயரு, மார்வெல்லு, மெஸ்ஸு, ஜாஸு, இது மட்டும் இல்லை, இன்னும் நம்மள்ட்ட நிறைய மாடல்ஸ் இருக்கு. நம்ம ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்க. ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
Collection sir.
இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் தேக்கு கட்டில்.
Okay
full தேக்கு கட்டில்னா ஒரு சில இடத்துல எப்படின்னா ஹெட் போர்டு, ஃபுட் போர்டு தேக்குல இருக்கும், சென்டரில் பிளைவுட். நம்மள்ட்ட அப்படி கிடையாது. சென்டர்லையுமே ஃபுல் தேக்கு போட்டது. குயின் சைஸ் ஸ்டார்டிங்கே 20,000, 20,000.
20,000 sir. Okay.
King size பார்த்தீங்க அப்படின்னா வித்தவுட் மேட்ரஸோட வரும்.
இது மேட்ரஸோட வந்துருமா சார்?
மேட்ரஸ் வந்து ஃபோம் மேட்ரஸ் செப்பரேட்டாக வரும்.
Okay
mattress நம்மள்ட்ட ஸ்டார்டிங் 8,000லேருந்து 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும் நம்மள்ட்ட மேட்ரஸ் இருக்கு.
okay okay
இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல் தேக்கு கட்டில், கீழேயும் வந்து மரம் போட்டது தான். இது வந்து யூனிக் டிசைன் சொல்லுவாங்க. வால்நட் கலரு, ஃபுல்லுமே தேக்கு.
sir. இது எவ்வளோ sir price?
இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 23,000 தான் வரும்.
23,000.
23,000 வரும். இது பார்த்தீங்க அப்படின்னா விண்டோ மாடல் சொல்லுவாங்க, வித் ஸ்டோரேஜ் மேலே வரும்.
Okay.
இதோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 33 வரும்.
33.
இதுலேயுமே உங்களுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் தேக்கு தான் இருக்கும். இதுவுமே ஃபுல்லு வந்து கீழே ஃபுல்லு கீழே மரம் தான் போட்டிருக்கும்.
Okay okay.
இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா டைமண்ட் காட்டுன்னு சொல்லுவாங்க.
Diamond cut.
Diamond காட்டுன்னு சொல்லுவாங்க. இதுலேயுமே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக மரம் போட்டு தான் இருக்கும்.
ஃபுல்லாக மரம் தான்.
கீழே மரம் தான். Head board, foot board, centre board ஃபுல்லாகவே உங்களுக்கு தேக்கில் தான் வரும்.
ஓகே.
இது ஸ்டார்டிங் பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 30,000 வரும்.
30,000.
30,000 வரும். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சற்று மாடல்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இப்போ இந்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூனிக் டிசைன் சொல்லுவாங்க. இதில் ஃபுல்லாக நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்ல பண்ணுறது. இதுலேயும் கீழே வந்து உங்களுக்கு மரம் போட்டு தான் இருக்கும். இதோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் 23,000 வரும்.
23,000.
23,000 ரூபாய் வரும்.
சார் அடுத்த collection sir.
இது பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் கட்டுன்னு சொல்லுவாங்க.
Okay.
Box வரல head board, foot board, centre board உங்களுக்கு எல்லாமே ஃபுல்லாக தேக்கில் தான் வரும். சென்டருமே கீழே வந்து மரம் தான் போட்டிருப்பாங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 25,000 வரும்.
25,000 sir.
இது மட்டும் இல்லை, நம்மள்ட்ட நிறைய மாடல்ஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன் இருக்குது. நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட் ஐடியாஸ் வரும். பெஸ்ட்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவீங்க. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வார்ட்ரோப் போகிறோம். இப்போ வார்ட்ரோப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு குவாலிட்டியில் கிடைக்கும்.
Okay okay
இப்போ வெளியே வந்துட்டு வைக்கோல், கரும்பு சக்கை இதெல்லாம் போட்டு பார்ட்டிகல் போட்டு பண்ணுவாங்க. அது நம்ம கையால் உடைச்சாலே உடஞ்சிரும், லைஃப் வராது. இது பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் தேக்கு மரம் செய்கிற கட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா மகாகனி கட்டில் செய்கிற மரத்துல இருந்து நாங்கள் எடுக்கிற எக்ஸ்ட்ரா பீசஸ் எல்லாம் க்ரஷ் பண்ணி நாங்கள் இந்த மாதிரி பார்ட்டிகல் போர்டு பண்ணுறோம்.
okay.
இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8.5, 8,500 ரூபாயிலேருந்து இருக்குது.
8,500 ரூபா.
8,500 ரூபாய் வருது.
ஓகே.
இதுல வந்து உங்களுக்கு நிறைய கலர் வேரியேஷன் வரும். இது மட்டும் இல்லை, நம்ம ஃபேக்டரியில் இன்னும் நிறைய கலர் வேரியேஷன் இருக்கு, பார்த்து பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன் பார்த்தீங்களா, நீங்க கொடுக்குற பிரிண்ட் நாங்கள் பண்ணி தருவோம்னு சொல்லிட்டு.
ஆமாம் சார். ஆமாம்,
இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வார்ட்ரோப் வரும். நீங்க என்ன ஃபோட்டோ கொடுக்குறீங்களோ அந்த ஃபோட்டோவுக்கு நாங்கள் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவீங்க. இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸ் வரும்?
பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ இது வந்து இந்த நாங்கள் நார்மல் போட்டு கொடுக்குறது 13,000 ரூபாய் வரும்.
13,000.
நீங்கள் கொடுக்குற பிரிண்ட்டை பொறுத்து ப்ரைஸ் வேரியேஷன் வரும்.
ஓ, இந்த மாதிரி நார்மல் உள்ளது 13,000.
இப்போ நார்மல் வந்து இது வந்து 13,000 ரூபாய் வரும்.
ஓகே.
இதையும் நாங்கள் நெகோசியபிள் பண்ணி தான் கொடுப்போம். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணி தான் கொடுப்போம்.
Okay sir.
இதில் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வேரியேஷன் வரும்.
ஓகே.
உங்களுக்கு பிளேயுமே கலர் வேரியேஷன் வரும். நீங்கள் எந்த மாதிரி பிரிண்ட் கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் ஃபோட்டோ கொடுக்கணும், அந்த மாதிரி நாங்கள் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ, செம்ம சூப்பர் சார். ஆனால் 13,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுல்ல சார்?
13,000 ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் கொடுக்குற பிரிண்ட்டை பொறுத்து ப்ரைஸ் வேரியேஷன் வரும்.
ஓ,
இப்போ வந்து நம்ம 2 டோர் பார்த்தோம். இது வந்து 3 டோர். 3 டோர் இந்த மாதிரி பார்ட்டிகல் போர்டில் பண்ணுற ஆர்டர் நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் தான்.
ஓ, ஓப்பன் பண்ணி காட்டுங்க சார்.
இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ள இன்டீரியர்ல இந்த மாதிரி 2 டோர் வரும்.
ஓ,
ப்ளஸ் சைடில் வந்து உங்களுக்கு சிங்கிள் டோர் மாதிரி வரும். ஒரு 3 டோர் உள்ளது வரும். இதோட ஸ்டார்டிங் பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 13,500 ரூபாய் தான் வரும்.
13,500 ரூபாய்.
இது நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்னால இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி தருவோம். நீங்கள் நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தருவோம்.
ஓகே சார். இந்த மாதிரி எவ்வளோ வெரைட்டி சார் இருக்கு?
இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்கு.
Okay
நம்ம ஃபேக்டரியை விசிட் பண்ணுங்க.
okay
உங்களுக்கு நாங்கள் ஒரு கேட்லாக் காட்டுவோம். உங்களுக்கு பிடிச்ச கலருக்கு சொல்லுங்க, அந்த கலரில் பண்ணி கொடுத்துடலாம்.
okay sir, thank you sir.
இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா உட்டன் மட்டும் கிடையாது, ஸ்டீலும் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஸ்டீலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது புது மாடல் சொல்லுவாங்க. ட்ரெஸ்ஸிங் வித் ட்ரெஸ்ஸிங்கோட உங்களுக்கு 2 டோர் பீரோ வரும். இது மட்டும் இல்லை, நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன் இருக்கு. நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்க, பெஸ்ட் ப்ரைஸ்ல வாங்கிக்கலாம். இப்போ நம்ம ஷாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 4 அடி காட்டுன்னு சொல்லுவாங்க. 4 ஃபீட் காட்டு, 2 பேர் படுக்கிற மாதிரி இது காட்டு.
Okay
இது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 12.5 வரும். இது வந்து மகாகனி வித் MDF design.
okay.
இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் காட்டு, 3 அடி வரும்.
ஓ,
3 அடி அகலம் வரும், நீளம் 6.25 வரும்.
ஓகே சார்.
இதுவும் மகாகனி வித் MDF design.
Okay.
இதுல வந்து உங்களுக்கு இது மட்டும் கிடையாது, இன்னும் 4 கலர் வேரியேஷன் வரும்.
இது எவ்வளோ சார் ப்ரைஸு?
இது வந்து உங்களுக்கு 9.5 வரும், 9,500 ரூபாய் வரும்.
9,500 ரூபாய். Okay okay sir.
உங்களுக்கு 4 அடி காட்டு வந்து 12,500 ரூபாய் வரும்.
ஓ,
இதுவே உங்களுக்கு குயின் சைஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 16,000 ரூபாய் வரும்.
16,000 ரூபாய்.
16,000 ரூபாய் வரும்.
Okay sir.
King size பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 28,000 ரூபாய் ஸ்டார்டிங்ல இருந்து இருக்கு. மகாகனி MDF design 28,000 ரூபாய் ஸ்டார்டிங் உங்களுக்கு இருக்கு.
Okay
இப்போ இது பாத்தீங்கன்னா நம்ம ஷாப்லேயே ஒரு வித்தியாசமான ஒரு கலெக்ஷன். இது என்ன நீங்க நினைக்கிறீங்க? இப்போ இது பாத்தீங்க அப்படின்னா டைனிங் டேபிள் சொல்லுவாங்க. இப்போ வீட்டில் டைனிங் டேபிள் போட்டு 6 பேர் உட்காந்தா நிறைய ஸ்டோரேஜ் இடம் அடைக்குதுன்னு சொல்லுவாங்க.
okay.
இப்போ இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டீரியர்லேயே சேர் உள்ள போயிடும்.
ஓ
இது வந்து ஃபுல்லுமே தேக்கு. இது வந்து 6 சீட்ரு, 6 பேர் உட்காந்து சாப்பிடலாம், கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ஓ,
இது வந்து யூனிக் டிசைன், நம்மள்ட்ட இருக்கிற பெஸ்ட் டிசைன் இது.
Okay okay. இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 41,000ல இருந்தே இருக்கு.
41,000 வரும்.
இதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, இதுலயும் நெகோசியபிள் இருக்கு.
ஓகே சார். கடைசியாக பார்க்க போகிற கலெக்ஷன் என்ன சார்?
இப்போ இது பாத்தீங்க அப்படின்னா பூஜா ரேக் சொல்லுவாங்க, Pooja யூனிட்னு சொல்லுவாங்க.
Okay okay.
இப்போ இதுலயுமே பாத்தீங்க அப்படின்னா நாங்கள் ஃபர்ஸ்ட் சொன்ன அதே தான். அந்த வார்ட்ரோப்ல நீங்க என்ன பிரிண்ட்டுக்கு கொடுத்து பிரிண்ட் பண்ணி தர சொல்றீங்களோ, இந்த பூஜா ரேக்லயுமே வந்து நீங்க எந்த பிரிண்ட் கேட்குறீங்களோ அந்த பிரிண்ட் நாங்கள் பண்ணி தருவோம்.
ஓ, ஓகே
இதுலயுமே நீங்க சொல்ற போட்டோஸோ எது வேணாலும் நாங்கள் பண்ணி தருவோம்.
ஓகே
அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம பார்ட்டிகல் போர்டில் பண்றது.
ஓகே
இதோட பூஜை ரேக்கு இதுலயே உங்களுக்கு பிராடு, நீங்க எந்த மாதிரி சைஸ்ல கேட்குறீங்க, எந்த மாதிரி ஹைட்டு எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்னா உங்க கஸ்டமர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பண்ணி தருவோம்.
sir. இதெல்லாம் எவ்வளோ சார் அந்த பிரிண்டடு?
இப்போ பிரிண்டட் பாத்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு 12,000 வரும்.
12,000 வரும் சார்.
நீங்க கொடுக்குற பிரிண்ட், நீங்க சொல்ற பிரிண்ட் பண்ணி கொடுத்தாலும் உங்களுக்கு 12,000 பண்ணிக்கலாம்.
ஓ, சூப்பர் சார்.
இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 9.5 வரும், 9,500 ரூபாய் வரும்.
ஓகே
இதையுமே உங்களுக்கு நெகோசியபிள் பண்ணி உங்களுக்கு கொடுப்போம்.
சார். இப்போ வெளியூர்ல இருந்து வந்து பண்றாங்கன்னா அவங்களுக்கு அனுப்பி வைக்கிறீங்களா சார்?
இப்போ வந்து லோக்கல் 10 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல நாங்கள் ஃப்ரீ டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ லோக்கல் அப்படின்னா வண்டிக்கு டீசல் சார்ஜ் மட்டும் நாங்கள் வாங்குறோம்.
ஓகே. ஓகே.
இப்போ அதுலேயுமே இப்போ லப்சமாக பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா டெலிவரி ஃப்ரீயாகவே பண்ணி தரோம்.
ஓ, எங்க அரியலூர், திருச்சி கூட
அரியலூர், திருச்சி கூட பக்கம், ஆமாம், எல்லாமே பண்ணி தரோம் நாங்கள்.
எல்லா ஏரியாவும் பண்ணி தரீங்களா சார்? ஓகே.
இப்போ லப்சமாக பர்ச்சேஸ் பண்ணால் நாங்கள் ஃப்ரீ டெலிவரி பண்ணி தருவோம்.
மொத்தமா?
மொத்தமாக. இப்போ லோக்கலில் வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். லோக்கலில் வந்து மொத்தமாக எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணாலும் நாங்கள் ஃப்ரீ டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வெளியே போகிறோம் அப்படின்னா ஒரு 50 20 கிலோமீட்டருக்கு வெளியே போகிறோம் அப்படின்னா நீங்கள் லப்சமாக பர்ச்சேஸ் பண்ணால் ஃப்ரீ டெலிவரி, இல்லைன்னா டீசல் சார்ஜ் மட்டும் நாங்கள் பண்ணி தரோம்.
Okay sir. என்ன மக்களை, வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புறோம். உண்மையாகவே நீங்க மொத்தமா பர்ச்சேஸ் பண்ணக்குள்ள ஃப்ரீயா டெலிவரி பண்ணி தராங்க. உங்களுக்கு தேவையான, உங்க வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர்ஸ் அண்ட் சோபாவை இந்த ஷாப்ல வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. எந்த டவுட்டா இருந்தாலும் ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. இது போல இன்னொரு வீடியோவை பார்க்கலாம். நன்றி.